ஆடி கிருத்திகையை முன்னிட்டு சிறுவாபுரி முருகன் திருக்கோவிலில் குவிந்த பக்தர்கள். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே சிறுவாபுரி கிராமத்தில் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. வியாபார வளர்ச்சி, அரசியல் பதவி, ரியல் எஸ்டேட், திருமண தடை, குழந்தை பேறு போன்ற பல்வேறு தேவைகளுக்காக 6 செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ச்சியாக வந்து இங்கு விளக்கேற்றி வழிபாடு நடத்தினால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கடந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதி சிறுவாபுரி முருகன் கோவிலில் 19 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆடி கிருத்திகையை முன்னிட்டு திரளான பக்தர்கள் சிறுவாபுரி முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்து சென்றனர். கோவிலின் பின்புறம் உள்ள அரச மரத்தில் பெண் குழந்தை பாக்கியம் வேண்டி தொட்டில் கட்டியும் தீபமேற்றியும் நேர்த்தி கடனை செலுத்தினர். மேலும் பக்தர்கள் காவடி, பால்குடம் எடுத்து வந்து கிராமத்தை வலம் வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர்.